கருவாடு கருவாடு சூட வெங்கல கார புத்தி கருவாடு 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 சூட வெங்கல கார புத்தி கருவாடு
டேய் ஹலோ ஹலோ என்னது என்னது? இல்ல என்ன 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 கருவாடு?
கருவாடு சூட வெங்கல கார புத்தி கருவாடு
காடை.
ஏப்பா
கருவாடு கருவாடு சூட வெங்கல கார புத்தி கருவாடு.
ஏப்பா தம்பி, அந்த கடைசியில் சொன்ன கருவாடு விற்கிறீங்களா?
டேய் டேய்
எங்கே கிடைக்குது அது?
எங்க தொண்டியில இருந்து வாங்க கருவாடு போம்னா கூட்டு.
ஒவ்வொன்றா சொல்லுங்க.
கருவாடு சூட வெங்கல கார புத்தி கருவாடு
ஏய், அவசரப்பட்டு சொல்லக்கூடாது, ஒவ்வொன்றா சொல்லு.
டேய் பொறுமையா பொறுமையா.
காரை
கருவாடு சூட வெங்கல கார பழுத்து கருவாடு
கெளுத்தி கருவாடா அது?
கெளுத்தியா? எங்க எப்ப சொல்லு லைனா.
கருவாடு சூட வெங்கல கார புத்தி கருவாடு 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 கருவாடு.
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ சப்பட்டா பாருங்க சார், நூறுரூபா பாருங்க சார். வண்டி அரை மணி நேரத்துக்கு பாருங்க சார். அரை கிலோ சப்பட்டா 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 சப்பட்டா.
அப்பா நீ அரை கிலோ சப்பு ரூமுக்குள்ள சப்பு, அது நமக்கு தேவையில்லை.
ஏன் வியாபாரத்தை கெடுக்காத.
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ பாபடா பாருங்க சார். வண்டி அரை மணி நேரத்துக்கு பாருங்க சார்.
அரை மணி நேரம் இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, நீங்க என்ன அரை கிலோ சப்பு இல்லை.
சப்
டீ காபி வடை சம்சு
ஏய்
கலப்படம் இருக்கு. கருவாடு கருவாடு சூட வெங்கல கார கருவாடு கருவாடு சூட வெங்கல கார பத்தி கருவாடு
பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ சப்பட்டா பாருங்க சார், நூறுரூபா பாருங்க சார்.
கருவாடு கருவாடு கருவாடு
வண்டி அரை மணி நேரத்துக்கு பாருங்க சார். அரை கிலோ சப்பட்டா சார்.
கருவாடு.
பாருங்க சார், பாருங்க சார், அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ சப்பட்டா சார். சார் சப்பட்டா சப்பட்டா சார் சப்பட்டா சப்பட்டா சார் சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா பாருங்க
அரை கிலோ நாற்பது ரூபா, அரை கிலோ நாற்பது ரூபா. வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
பொய்ய வெள்ள
சார்.
மலை பூண்டு மலை பூண்டு மலை பூண்டு.
சப்போட்டா வண்டி அரை மணி நேரத்துக்கு பாருங்க சார். அரை கிலோ சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா.
ஏய் டேய் ஏய் இருடா.
இருங்க, அவன் என்னமோ
ஏய் உங்க ஏய் இருடா, உங்க ரெண்டு இது வியாபாரம் வேணாம். இந்த பூண்டு வியாபாரம் எங்கே இருக்குது? ஏமா ஒரு அரை கிலோ பூண்டு கொடுமா. ஏன் காசு கொடுக்காம
காசை கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
ஓ நான் விற்கிறேன்
ஓசியில் கடன் சொல்லிட்டா போக போகிறேன்.
என்னைய பார்த்தா நான் அப்படி ஆள் மாதிரி தெரியுதா?
அரை மணி நேரமா.
கொண்டே விடுவேன்.
ஏம்மா ஏன் நான் பொழப்ப அம்மா ஏன் பொழப்பு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
யாருக்கு பூண்டு வேணுமோ காசை வச்சுட்டு பூண்டை வாங்கிட்டு போங்க. ஏய், ஏன் பொழப்ப நீ பார்க்க விடு. என்னடா தின்ன இப்படி எப்போ வருது?
ரெண்டு பேரும் ஏன் பொழப்ப பார்க்க விடுங்க மரியாதையா.
கருவாடு சூட வெங்கல கார
பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
பாராஜா அரை கிலோ சப்பட்டா பாருங்க சார். சப்பட்டா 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 அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ சப்பட்டா அரை கிலோ சப்பட்டா.
சூட வெங்கல கார வித்து கருவாடு
போட்டேன்னு வச்சுக்கோ, ஆளுகளை மண்டு. என்னடா சொன்ன?
ஓடா புளுத்திங்கிறாயா?
ஏய், நான் அப்படி பேசுறேன், நான் உன்னை கொண்டே விடுவேன்.
ஏய் இஞ்சருமா சும்மா இந்த கூட்டமா இருக்கு, நம்ம பொழப்பா போனு என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதைத்தான் நான் சொன்னேன், நீ என்னைய பிரச்சனை ஆக்காத.
ஓம்பிட்டு புண்டா நீ வையு.
பூண்டுடா.
அதாம்மா ஓ வெள்ளை புண்டா நீ வையுமா.
ஐயோ பூண்டுடா. ஏய் எடுவட்ட பையலே பூண்டுன்னு சொல்லு.
அதாம்மா உன் புண்டா நீ பாரு.
பூ பூ சொல்லு. பூ.
பூ
ஐயோ
பூ
ஐயோ நீ வாய மூடு, நல்லா பண்ணி சொல்லவே வேணாம் போ முதல்ல. ஏய் நான் தாண்டா முன்னாடி வந்தேன், நான் தாண்டா முன்னாடி பண்ணுவேன்.
ஏம்மா என் பொழப்ப நீங்க இருக்காத.
நீ தான் என்னைய கெடுக்கிற.
நான் பாட்டுல தொண்டில வந்திருக்கேன், நம்ம பொழப்ப பாப்போம் அப்படின்னு இங்க வந்திருக்கேன். ரைட்டா நீ போல.
நானும் புதுக்கோட்டையில இருந்து நம்ம ஊர்ல பூண்டு விற்கலாம்னு வந்திருக்கேன், நீ வியாபாரத்தை கெடுக்கிற.
அம்மா நீ பூண்டு வையு ஏதோ வையு, நான் கருவாடு எடுத்திருக்கேன். என் பொழப்ப நீ கெடுக்காம உன் பொழப்ப நீ போய் பாரு.
ஏய் நீ ஏன் வியாபாரத்தை கெடுத்த? அப்புறம் ஒன்னே முட்டிக்கு முட்டி தள்ளி உள்ள தள்ளி இப்படியே பாத்துக்க.
ஏம்மா நீ ஏன் ஏதோ நீ கெடுக்காத, உன் வேலையை நீ போய் பாரு.
ஏய் நீ என்ன வியாபாரம் பண்ற?
நான் வந்து கருவாடு வைக்கிறேன்.
என்னென்ன கருவாடு வச்சிருக்க?
வந்து என்னென்ன கருவாடு
ஏண்டா அவ அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க? நீ வியாபாரம் பண்றது நீ தானடா.
இல்லம்மா வாங்கினால் தெரியுமில கொத்தாப்பு.
ஏய் என்ன மிரட்டுற? நீ என்ன பெரிய ஆளா? வாயில வச்சு இடிச்சு விட பாத்துக்க. ஆளுகளை மறு என்ன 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 மிரட்டுற?
ஐயோ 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 ஐயோ. தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவன யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
இவதான் அடிச்சா அப்புறம் யாரு
வளரும் பிறையே தேயாது.
எங்க தேயுது? தேயாது காயாது. அம்மா உன் வேலையை நீ பாரு.
மறுபடியும் உன்னை உச்சரிக்கிறேன்.
ஏ நீ பொச்சரிக்கிறியா எச்சரிக்கிறியா அது நமக்கு தேவையில்லை.
சீ என்னோட பையன் என்னடா?
ஏண்டா போயும் போய் ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு நெஞ்சில கையை வச்சு தள்ளிக்கிட்டு பார்த்துட்டு சும்மா இருக்க.
இரியா என்ன செய்ய சொல்ற?
ஏய் என் பூண்டு தான் பெருசு, என் பூண்டு தான் பெருசு.
ஏ என் கருவாடு தான் பெருசு.
ஏ கருவாயா மரியாதை கொடுத்து விடுவேன்.
ஏ புண்டு.
ஏ தினே தூரம் போட்டு.
ஏ ஏ
ஏய் ஏய் என்ன போட்ட?
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ போடிய
என்ன போட்ட?
ஐயோ ஐயோ.
போடிய கேன மூணு மாலை
என்னடா சொன்ன?
ஏய் என்னது? டேய்
உன்னை வாயில வச்சு குத்த பொளந்துறே பாத்துக்க.
கேட்க பக்கம் நாதில் பாத்தியா? ஏடா டேய் சிரிக்கிறா அந்த பிள்ளை பார்த்து கேனா போனாங்கிற. ஏண்டா கேட்க பக்கம் நாதில பாத்தியா?
என்ன இரியா நான் என்ன இரியா நான் என்ன
நாங்க என்ன பக்கம் மேல சும்மா இருந்திருக்கோமா? எப்பறம் நீ அந்த பிள்ளை போய் கேனா போனாங்களா? ஏண்டா நம்ம அம்மா தங்கச்சி எல்லாம் உட்காந்துருக்கா இல்லையா? போய் அந்த பிள்ளை போய் கேன போனாங்கிற.
அம்மா
ஏண்டா கேட்க பக்கம் நாதில பாத்தியா? ஏய் நாங்களாம் அண்ணன் தம்பி மாறுறா. ஏண்டா போய் போய் அந்த பிள்ளை கேன போனாங்கிற.
உன்னைய அட நான் சொல்றேன், அட நான் சொல்ற கேட்டு பேசுறேன்.
கேட்க பக்கம் நாதில பாத்தியாடா? ஏய் நாங்க அந்த பேர பாட்டு பாடுற மட்டும் தான் வந்திருக்கோம். அட நீ இருமா, உனக்கு தான் பேசுறேன். அந்த பிள்ளை பார்த்து கேன பூனாங்கிற.
நான் கேட்டு நான் ஒரு தடவை தான் கேனா போனான்னு சொன்னேன், நீ ஒன்பது தடவை சொல்லியிருக்க.
ஏண்டா இருந்தாலும் அந்த பிள்ளை நீ கேன பூனான்னா கடுப்பு மாதிரி பேரும் பாத்தியா?
நீ போய் உட்காருப்பா. கேனா பூனா காணான்னு
பார், நீ திட்டின திட்டல என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க நீ.
யாரு?
எப்படி அந்த பிள்ளை கேட்க பக்கம் நாலு பாத்தியா கேன பூனாங்கிற?
நீ எதுவும் நினச்சிக்காதம்மா. கேனா புலாங்கிற அந்த பிள்ளைய பார்த்து
அவனை விட நீங்க தான் அசிங்கப்படுத்துறீங்க. உள்ள போங்க முத. ஆளுகளை பாரு.
அசிங்கப்படுத்தலம்மா உனக்கு இது உனக்கு நியாயத்தை பேசுறாரு.
என்னது? நீ ஓ இத மூடு.
ஓ இதை மூடா. ஏ இங்க செய்ய வரியா?
மூடுறா வாய. ஏய் ஏய் ஏ குண்டா ஜெயவதியாவா? ஜெயப்பிரியாடா. ஏன்டா என் பேரை மாத்தி மாத்தி சொல்ற?
ஏ ஜெயப்பிரியா.
பேரு உனக்கு எனக்கு செனப்பிரியாவா? ஐயையே, என்ன என் பேரு எல்லாம் மாத்தி கூப்பிடுறீங்க செனப்பிரியான்னு.
ஏ உண்மைதான் ஆகும்.
நோட்டீஸ் படிக்கும்போது ஒழுங்கா படிச்சியா இல்லையாடா?
நான் கரெக்டாக படிச்சேன். துப்பாக்குரு போடி உருளைக்கிழங்கு போடி
போடா டொமேட்டோ, போடா பொட்டேட்டோ, ஆ போயா பூண்டு, ஏ டொப்புரி பிச்சு முடியவனே பாத்துக்க.
போடி போடி பனங்க மண்டை.
போயா இந்த மண்டை, இந்த மண்டை
ஏம்மா தேவையில்லாம ஓ
பாரு. எங்க அண்ணங்கெல்லாம் எவ்வளவு போட்டி போடுறா. ஐயோ
அந்த பிள்ளை கேனா போனாங்களா? கேட்க பார்க்க நான் இல்லை பாத்தியாடா? நான் உள்ளூர்காரன்டா. அந்த பிள்ளைய பார்த்து கேனா போனாங்கிற.
நீ சொன்னதை விட பெட்டிக்காரன் அதிகமா சொல்லியிருக்கிறாரு. நீ தாண்டா சொன்ன, நீ சொன்னி அந்த வண்டியை கிளப்பி விட்டா அது வாயை மூட மாட்டேங்குது.
நான் போன வாரம் கேட்டேன் பதினேழு கேனா போனா சொல்லியிருக்கேன்.
சரி சரி எந்திரி முத. வா வா.
உட்கார நம்ம இது விளையாடுவோம்.
ஐயோ முடியாது, டைட்டா இருக்கு, உட்கார முடியாது.
ஏ சாவகாசமா. ஏ
வீட்டுல இருந்து வரோம் காலையெல்லாம் கடுக்குதுடா.
தூக்கி இடுப்புல உட்கார வச்சுக்க, தூக்கி இடுப்புல உட்கார வச்சுக்க வா.
அப்பா அப்பா
அண்ணே எந்திரிங்கண்ணே, ஆவாரம் பார்க்கணும், எந்திரிங்கண்ணே.
அண்ணன் போட்டேன்னு வச்சுக்க. அண்ணன் வயிறுன்னு நானு ஒண்ணு
அண்ணே தினேஷ், அண்ணே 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 ஆவாரம் பார்த்துக்கிறேனே ப்ளீஸ்ண்ணே.
அண்ணே இந்த உன் தங்கச்சி கூப்பிடுதுண்ணே.
நானே வயிற்று
என்னது?
உன்னே தாண்டா கூப்பிடுறேன், உன்னே தாண்டா கூப்பிடுறேன்.
உங்க தங்கச்சி. ஏ மரியாதை பேசுமா.
ஏ கார்த்திக் ராஜா அண்ணே, நீங்க ரொம்ப நல்லவரும் சொன்னாங்க. ஏன் அப்படி பூண்டை விற்க விட மாட்டேங்கிறீங்களே?
ஆ அம்மா ஏம்ட்டு கருவாடு நிக்க விடு.
இதெல்லாம் யாரும்? ஏய் உன் கருவாடு பெருசா எப்படி பூண்டு பெருசா?
ஏம்ட்டு நீங்க
ஆத்தாடி இப்பெல்லாம் நீங்க பேசுறீங்க தெரிஞ்சா வீட்டுல பூட்டி வச்சுட்டு இருக்கு.
நீ உன்னைய பத்தி எனக்கு தெரியும். நீ கருவாடு வாங்க மாட்ட, பூண்டு தான் விழுந்து கடிப்ப, எனக்கு தெரியும்.
கர்ம பிடிச்சவனே. ஏய் எங்களோட பூண்டை எல்லா குழம்புலையும் போட்டு வைக்கலாம்டா.
அம்மா எங்க கருவாடு எல்லா குழம்புலையும் போட்டு வைக்கலாம்.
எங்களோட பூண்டை சாப்பிட்டா வாயு கிளகலையா பிரியும்.
உங்க யாரு எங்க கருவாடு சாப்பிட்டா பால் ஊறும் ஊறும்
யாருக்கு? புள்ள பெத்தவங்க தாயா ஊரு. நீ என்னையா பாத்துட்டு ஓ முகரைய பாருப்பா, மதங்கிட்டு மூஞ்சி முகர கட்டை.
அதே ஊறும்
இங்கே எனக்கு கோவம் வந்துச்சு.
ஊறும்.
என்னது என்ன இப்படி பயமுத்துறீங்க எல்லாரும்?
அம்மா அம்மா எங்க கருவாடை வச்சு பல குழம்பு வைக்கலாம்.
உங்க எல்லாரையும் நம்பி தானே வந்திருக்கேன். என்னென்ன குழம்பு வைக்கலாம்?
கருவாடு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாடு தொக்கு, கருவாட்டு குழம்பு, கருவா அஞ்சாறு ஐட்டம் இருக்கு.
ஆ பூண்டு பத்தனம். ஆ ஆ ஏ என்னோட பையனே அதுலயே நிக்கிற, அடுத்த லைன் போக மாட்டேங்கிற. என்ன ஆயிட்டா இருக்கு?
கருவாட்டு குழம்பு, கருவாடு தொக்கு.
ஆ
ஐட்டம்லாம் விற்கிற சாமான்யா. கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு.
ஏய் நீ சொல்லி முடிச்சுட்டு பொறுமையா கூப்பிடு, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
கருவாட்டு வறுவல்.
டேய் இந்தாடா.
ஒண்ணாம் நம்பர் கருவாடு குழம்பு.
அது என்ன ஒண்ணா நம்பரு?
புது ஐட்டம்.
ஆனா எங்கூட பூண்டு அப்படி கிடையாது. சாம்பார்ல போட்டு வைக்கலாம், ரசத்துல போட்டு வைக்கலாம், மீன் குழம்புல போட்டு வைக்கலாம், புளிக்குழம்புல போட்டு வைக்கலாம், பூண்டு துவையல் வைக்கலாம்.
எதுல நீங்க என்ன போட்டு வைக்கலாம். ஆனா உங்க ஒரு பூண்டை தின்னுட்டு குசை போட்டு நாடாத்தே கருத்து போடுவாங்க.
அது எவ்வளவு புனிதமானது.
யார் குசு போடுறதா புனிதமானது?
சீ, வாய்வு கிளகலையா பிரியணும்.
அம்மா கொலை செஞ்சவன் கூட ஒத்துக்கிருவேன், குசி போட்டேன் ஒத்துக்கிற மாட்டேன்.
ஏய் அப்படி பேசாதயா. நீ வேணா எங்கூட பூண்டு ரெண்டு பல்ல சுட்டு சாப்பிட்டு பாரு.
ஆமா, கொலை செஞ்சவன் கூட ஒத்துக்கிருவேன், குசி போட்டேன் என்ன வாடம் வருது, வாடம் வருது. ஆனா போட்டது அவனாத்தே இருக்கு, வாடம் வருது. ஏ இது என்னடா வித்தியாசமான குசா இருக்கு?
ஏண்டா பொம்பளை பிள்ளை போடுற பேண்டை போட்டு வந்து உனக்கு வெக்கமா இல்ல?
இது ஆனியன் ஆனியன் குசு.
என்னதுடா அது? என்னது?
என்னன்னே தெரியாம தான் வந்து.
இப்படி ஒரு கோலத்துல நான் யாரையுமே பார்த்ததில்ல.
ஆனா சூப்பரா இருக்கு ஆளு. கடுப்பாத்தான் பேசுவேன். அன்னைக்கெல்லாம் வா வான்னு சொன்னேன்.
நான் தான் விப்பேன்.
உன் போல பண்ணி பாரு.
அதான் நான் சொன்னேன். நான் எது உன்னை கெடுத்தேனா?
ஏன்
நீ எது என்னை கெடுத்தியா?
நான் தான் கருத்தம்மா, நான் தான் கருத்த மாதிரி இருக்கேன்.
இல்ல உனக்கு எனக்கு வாங்க.
ஆனா எவன் கருத்தான்னு எனக்கு தெரியல.
மாசமா இருக்கீங்களா? மாசமா இருக்கீங்களா?
அன்னைக்கு சங்கத்துல இருந்து படுத்தியா இல்லையா?
போனா
சங்கத்துல தூங்குற ரூம்ல தூங்குறோம்.
ரெண்டு பேரும் படுத்திருந்தோம்ல, நீ நடுவில் படுத்திருந்த.
ஆமா, ஏ பின்னால அடிச்ச நீ தானா?
ஆ
அதான் பின்னாடி அடிப்பேன்னு உனக்கு தெரியும்ல.
இல்ல மிருதங்க பின்னால வச்சு அடிச்ச நீ தானா?
நான் ஒன்று சொல்றேன், பேசாம அதை செய். கோயிலுக்கு போ. குழுக்குச்சீட்டுல இவங்க பேர்லாம் எழுதி போட்டு யார் பேர் வருதோ அவங்கள செட் பண்ணி
அவங்கள வச்சு அடிச்சுக்கேங்குது.
அவள
அவரை கரெக்ட் பண்ணிக்க.
இந்தாம்மா இந்தாம்மா, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்.
என்ன சொன்னீங்க? ஆ ஆமாங்க ரே. ஆ
உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லை.
ஆ ம் போப்பா, இடத்த காலி பண்ணு, நான் முன்னாடி பண்ணிட்டு வரேன்.
உன் வேலையை பாரு, ஏன் போய் இப்போ நான் பார்க்குறேன். நேராச்சு, நான் போய் வேலைக்கு போகணும், நிறைய கிடக்கு வேலை கிடக்கு.
நீ போ, நான் முன்னாடி பண்ணிட்டு வரேன். போ, நீ உள்ள போ.
நீ முன்னாடி ஒன்று.
பாருங்க சார், அரை கிலோ சப்பட்டா சப்பட்டா நூறுரூவா பாருங்க சார், அரை கிலோ சப்பட்டா சப்பட்டா.
பூண்டு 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 பூண்டு.
டீ கள்ள முட்டை முறுக்கு, கள்ள முட்டை முறுக்கு, கள்ள மிட்டாய், கள்ள மிட்டாய் முறுக்கு, கள்ள மிட்டாய் முறுக்கு, கள்ள மிட்டாய் முறுக்கு.
என்னங்க சொன்னீங்க?
ஆமா இங்க வாங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க.
இந்த வியாபாரம் நல்லா இருக்கு. இங்கே இரு, இவங்களோட வியாபாரம் பண்ணோம்னா என்னைய கட்டி வச்சு வச்சு போடுவாங்கப்பா.
இல்லம்மா கள்ள அம்மா உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்.
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், நல்லா இருப்பீங்க. ம் ஆ
நான் யார்ட்டு
குமுத ராணி நக்கீரன்,
என்னது நக்கீரன்
குமுத ராணி நக்கீரன்.
புத்தகம் பா.
நீ பாருல நைட் நேரத்துல நக்கிறோம்னு சொல்லுவோம். நான் என்னவோ
அது குமுதராணி நக்கிறேனா?
அது யாரோ ராணியா நக்குங்க.
சீக்கா. ஏய்
ஆ.
யாரு நாங்க பண்ணட்டுமா நீங்க பண்றீங்களா?
இல்லைங்க, எங்க பொழப்ப பார்க்க போறோம். ஆமா
சரி பதக்காம.
சரி வா
ஆமா.
ரொம்ப பேசுறப்போ
வா, முக்காசி நாடகத்தை கெடுத்தாச்சு.
வியாபாரத்தை பாரியா.
அம்மா, நான் பல தொழில் பார்த்தேன், ஒரு தொழிலோட ஒத்து வரல.
ஒரு தொழிலையும் உருப்படியா பார்க்கணும். இதுல ஒரு வாய் அதுல ஒரு வாய் வச்சா உருப்படவே உருப்படாது.
அப்படி வச்சாதான் நல்லா இருக்கும்.
அப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
உனக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
நான் இது பண்ணலாம் இருக்கம்மா, பூட்டுக்கு சாவி போடுறது.
என்னது? ஏய் இப்பதான் முத கருவாடுன்னே இப்ப மாத்தி சொல்ற.
ஏங்க பூட்டுக்கு சாவி போடுறதா? எழுபது வயசுல ஒரு பூட்டு இருக்குங்க நம்ம வீட்டுல, வந்து போறீங்களா?
அதுக்கு தாத்தா போடுவார்.
ஏய் எங்க எங்க வீட்டுல கோச்சுக்காதீங்க, எங்க வீட்டுல அதை விட கம்மியா இருக்கு.
என்னைய பார்க்கல, என்ன இழுச்சா பையன் மாச்சே. ஆ,
எண்பது வயசுல ஒரு பூட்டு இருக்கு. அது எழுபது, இது எண்பது.
அப்ப எங்க தாத்தாவோட மச்சினம் போடுவார்.
மச்சன என்னமா இருக்காரு? ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்ணுவோமா?
இருக்காரு. ஆமாம்மா.
ஆமா, அதான் பிரச்சனை இல்ல.
அம்மா
உங்க வாயை திறந்து ரெண்டு கீத்தம் கீதுங்க பாப்போம்.
வாயை திறந்து அரிசி விசிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பட்டு வச்சு
அம்மா வாமா
அடவாமா
அம்மா வாமா வாமா
அடவாமா வாமா
அம்மா வாமா
வாமா.
சரிகமம்மா. சங்கீதம் சரிகமம்மா.
இங்க எப்படி?
ஆனா யாராவது சங்கீதம் படிச்சேன் பார்த்தோன்னா விளக்கு மாத்திலே அடிப்பேன் நம்மள.
யாருன்னே? அண்ணே என்ன சொன்னீங்க?
ஏ அண்ணே அண்ணேங்கிற
ஏய் எப்பறம் அந்த பிள்ளைய பார்த்துட்டு கேன போனாங்களா?
பாருங்க,
தெய்வமே, தெரியாதனமா கிளப்பி விட்டேன். வாயை மூடுங்க, வாயே திறக்க மாட்டேன்.
தெரியாம நாடகத்துக்கு வந்துட்டேன்டா.
என்னடா அது செத்து போய் ஒரு வருஷம் சென்று நலவு சரி போற போல.
அம்மா நெடுந்தூரம் போக வேணாம், நினைச்ச நீ நடக்க வேணாம்.
நெடுதூரம் போக வேணாம்.
நேத்துல அந்த நேரம் வீட்டுல குரட்டை அடிச்சுக்கிட்டு இப்ப ஆட முடியல.
புரட்டு புரட்டு
அம்மா நெடுந்தூரம் போக வேணாம்.
நெடுதூரம் போக வேணாம்.
கம்மக்கரை கம்மக்கரை ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறியாடி பொண்ணாத்தா. ஏ
அடக்கம்மகர ஓரத்தில கண்ணதா என்ன கண்டுக்காம போறியடி என்னதா
ஓ சொத்தழிஞ்ச சொத்தழிஞ்ச பயிருமா சொல்லத்தா.
தொத்தனிச்ச போய் மடி தொல்லாதா.
அவனே வெறி பிடிச்சி திரியிறான்.
மன்னாரு மன்னாரு மைமா இல்ல மன்னாரு மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தகரமா ஓடி போய் உக்காந்துக்கிட்டு நண்டு.
பாத்ரூம் வெளியே இருக்க சொன்னாரு.
ஏ ரகிட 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 தில்லாலே, ஏ ரகிட தில்லாலே, ஏ ரகிட தில்லாலே,
இது புது பாட்டியாது? டேய், புது பாட்டு தானடா அது?
யாரா கேக்குற?
என் தம்பி எழுத்து கேட்கிறேன். மன்னாரு நான் மன்னாரு மைமா இல்ல மன்னாரு மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தகரமா ஓரமா உட்காந்துக்கிட்டு நண்டு பிடிக்க சொன்னாரு.
ஏ ரகிட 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 தில்லாலே.
ஏய் ஆறா.
காசு ஃபுல்லா டொங்கு டொங்குன்னு ஆடுதுடா.
இங்கே தம்பி கெட்டு போயிடக்கூடாதுன்னு நீ தானே சொல்லிட்டு இருந்த.
ஆமா
ஏன்டா அப்படி கெட்டு போற? எதையும் பார்க்காம ஆடுற?
தம்பி, நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த
அம்மா என்ன வேலைக்கு வந்தோமோ அதை மட்டும் பாரு.
ஏய், அவங்க முன்னால் ஆடுறவங்க குண்டிய பார்த்து ஆடக்கூடாதா?
அது தப்பு.
எதுக்குடா பாக்குற?
அடடே, இவங்க என்னப்பா புருஷன் எவ்வளவு இவங்க?
ஏய் நீ தம்பி கெட்டு போயிடுவாடா.
ஆ?
தம்பி அதை பார்க்காதடா.
ஏய் அவங்களே என் சொந்தக்காரவங்க அப்படித்தான் பேசுவாங்க.
யாரு இவரு? யாரு இவரு?
எல்லாம் அண்ணன் தான், எல்லாருமே அண்ணன்.
ஏய் மச்சான், இவன் அண்ணன் சொல்ல கிளம்பிட்டானே பேக்கிறதுக்கு. இதான் அவங்க அண்ணனா?
ஆ எங்க அண்ணங்க, அவர் மட்டும் எங்க அப்பே.
ஏமா டேய் இந்தடா, நீ ஏன் கூட பிறந்தியா?
இல்ல இல்ல என்ன என்னது
நான் உன் கூட பிறந்தனா? அப்புறம் என்ன கடைக்காரு? ஆ அதுதான்
இது? என்ன ஸ்லாங் வித்தியாசமா இருக்கு?
அம்மா, அப்படி அவ்வளவு புறக்கு அப்படி சத்த பாடு.
ஏய் இந்தாடா ஏத்துறா முத. என்னடா பண்ற?
அதான் சந்தேகப்படுறாங்க. நீ பொருந்தியா நினைச்சிட்டு பாடு தெரியும்.
என்னது பொறந்தியா இல்லையானா?
இல்லம்மா, என் பக்கத்துல படுத்து காலை தூக்கி போடு, அவங்க மிரட்டினாங்கன்னா அண்ணன்,
உன்னை நம்பி எங்க வேணாலும் வரலாம். எந்திரி.
மிரட்டலட்னா
மிரட்டலைன்னா அப்புறம் என்னைய பிடிச்சி நீ ஏறி அடிச்சிருவியா தெரியும்.
அண்ணே அண்ணே வாங்கண்ணே, நம்ம அப்படியா பழகிருக்கோம்.
ஏ அண்ணன் சொன்னாங்க, ஒருத்த போட்டேன்னு வச்சுக்க, அண்ணன் மயில்.
அவன் கிடக்குறான் சின்ன பையன்.
அது என்ன நினைக்கிறேன், நான் தவக்காலமா இருக்கேன், ஒரு மயில் காம்பாட்டேன்னு. ஆளை பார்த்து இட விடாத.
ஏய் தம்பி,
அண்ணே அண்ணே ஏன் சண்டை பிடிக்க? அவன் போற சின்ன பையன், நீங்க என்ன சண்டை?
ஏய் தம்பி கெட்டு போயிடக்கூடாதுடா.
தம்பி
தலைகீழ நடக்காத மண்டை பத்திரமா.
ஏ தலைகீழ நடக்காத மண். ஏய் ஆமா, நானும் கவனிக்கல.
என்னடா பாடுற? என்ன பிடிக்கிற கலத்தோட?
அம்மா, தலைகீழ நடக்காத மண்டை பத்திரமா.
அப்புறம் அப்புறம்
இல்லைன்னா மூளை பத்திரம் தானடா, மூளை பத்திரம்.
எங்கேயா பாடு பார்ப்போம், வாசிக்க வேணாம்.
எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க, உன்னை நைஸா பேசி வீட்டுக்கு கூட்டு போய் மீன் குழம்பு வச்சு போட்டு தள்ளி போடுவேன்.
மீன் குழம்பு வச்சுட்டு போடுவோமா? கை விடுமா?
நீங்க அப்படியே போட்டுட்டாலும்
எனக்கு தாண்டா மண்டல பூஜை.
டேய் டேய் தம்பி கெட்டு போயிடாதடா, வேணாம்டா.
டேய் தம்பி எட்டு பேராதடா ப்ளீஸ்டா.
அவன் கிடக்குற சின்ன பையன், நீங்க என்ன போய் பேசி?
கெட்டு போயிடா, கெட்டு போயிடா, கெடுத்துருவேடா என்னைய. தலைகீழா நடக்காத மண்டை பத்திரமா.
சிவகாசி ரதியே இருக்கின்ற வெறியே உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே அந்த கதை சொல் ஆயி.
அந்த கதை ஐஸ்வர்யராயே சிவகாசி ரதியே
என்னது
இல்லம் தேடி கல்வி.
என்னது?
அந்த மூமெண்ட், அந்த மூமெண்ட் அப்படி.
அது புது பாட்டுமா?
ஆஹா,
சிட்டுப்பாறை சிட்டுப்பாறை அம்மா அப்பா கூட வாங்க.
டேய் டேய் டேய், என்ன பாடுற?
புது பாட்டு,
இந்த பாட்டு நான் கேட்டதே இல்லையே.
ஹிந்தி பாட்டு படிக்குமா?
ஆ பாடு பாடு பாடு.
ஆ பாடு
ஆ சொல்லவா?
ஆ
பாடு பாடு.
ஏக்
தம்பி கெட்டு போயிரா தம்பி.
அவன் கிடக்குற பொடி பையன், நீங்க என்ன?
ஏக் தோக் நக்.
தோ
டேய் ஏக் தோ தீன்
ஆறு
ஆமா ஏக்.
ஏ
தோ
இவங்களோட சேர்ந்து நான் கெட்டுருவேன் உங்களையடா. மறந்துட்டேன்டா. ஏக் ஆமா ஹிந்தி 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 மாலும்
ஏக்
லூசு பையனை சொல்லி தரேன், பிச்சு விடுவேன்.
ஒத்தா ஒத்தா மாலும். ஆ அது அதான் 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 ஹிந்தி புரியுது. அப்படின்னா பிச்சு புரியாத அர்த்தமா?
எடு விளக்க பார்த்த கலாடி பையன்.
Okay thank you.
வெக்கமா இல்ல?
அந்த ஹிந்தி பாட்டு பாடுங்க.
ஹிந்தி ஏக் தோ
ஏக் தோ.
தோ
விடுமா.
என்னது? அதான் நீ தானே விட்டுட்டு இருக்க, அப்புறம் என்ன என்னைய விட சொல்ற?
ஏ நீ விடு.
ஏ
தோ
தம்பி கெட்டு போயிடாதடா தம்பி.
நீ வாமா. ஏக்
ஏக்
அத்தியா போச்சா? ஏக்குன்னு போச்சு. நீ வாமா. ஏய் ஏய் ஹிந்தி சொல்லி கொடுத்துக்கிருக்கேன். என்ன அந்த பிள்ளை எப்படி இருக்கு? ஏக் தோ.
தோ
ஏய் என்ன குண்டிய காமிச்சிட்டு அங்கிட்டு நான் போட்டேன்னு வச்சுக்கோ.
தம்பி கெட்டு போயிடாதடா டேய், கெட்டு போயிடாதடா.
அப்புறம் நீ ஏன்டா இவ்வளோ அக்கறைப்படுற?
நீ சொல்லவே வேணாம், போடா.
ஏக் தோ.
தோ
இப்போ தாண்டா வாயு வேற செய்து. தீன் சார் பாஞ்ச் ஆறு
தீன் சார் பாஞ்ச்
ஆறு. ஏடா எடுட பேல, அது என்ன பாதி தமிழ்ல வருது பாதி ஹிந்தில வருது?
அதுக்கடுத்து யாருன்னு தெரியாது எனக்கு.
நீ மூடு.
எக் தோக் தீன் சார் ஒத்து கடி ஒன்னா சொல்லி தாரேன் கத்து கடி.
ஏக் தோ தீன் சார் ஒத்து கடி ஒன்னு சொல்லி தர கத்தி கடி.
அடிய கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறி அடி பொண்ணாத்தா.
அடி கம்மக்கர ஓரத்தில கண்ணத்தா என்னைய கண்டுக்காம பொரியடி என்னத்தா.
ஓ சொத்தலுக்கு சொத்தல் அம்மாக்கார
அம்மா கர ஓரத்தில கண்ணாத்தா.
அடி கருதறுத்த வல்ல கரு நில கண்ணால அல்கொள்ளுங்க அடிய நானாங்கிறா மூணா நம்புவதெல்லாம் வீணாக.
ஏ நானாங்கிற மூணா உன்னை நம்புவதில்ல வீணா.
வண்டியில நெல்லுவார் வண்டியில நெல்லுவார் வண்டியில
வண்டியில நெல்லு வரும்,
வண்டி நல்ல ஊற வைக்க வண்டி நல்ல ஊற வைகை ஆத்து தண்ணி வரும் வைகை ஆத்துல.
வைகையாத்து தண்ணி வரும்.
நல்லா ஆடுங்க, நல்லா பாருங்க.
என்ன பண்ணு?
உங்களை இது பண்ணலாம்னு இருக்கேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா இருக்கு தெய்வமே, உங்க கால் எங்க இருக்கு பேசாம.
உங்களை
சார் இந்த கரகாட்டம்லாம் ஆடுவீங்களாம்மா?
தம்பி தம்பி கெட்டு போறா தம்பி, கெட்டு போறா தம்பி.
ஏமாத்தக்கூடாது ஊரை. எல்லாம் ஊரு வரி காசு வாங்கிட்டு போனா அப்புறம் அவ்வளோதான்.
ஆனா நான் நல்லா செய்யறேன், நீங்க நல்லா செய்றீங்க.
இல்ல தம்பி ஆடுவாப்ல, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்க பேசாம இருங்க முத.
தம்பி என்ன அப்படி பாத்துக்கிட்டு இருக்க?
இல்லை ஒரு கராட்டை ஆட சொல்றாப்புல அந்த புள்ள பாவடை அவுத்துட்டு எப்படி நின்றா அது எப்படி இருக்கும்னு அந்த
அண்ணே வேணாண்ணே. ஏன்டா என்னோட பையன் முகரைய பாரு, முகரைய. என்ன என்னடா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கா?
இல்லம்மா அவங்க அப்படி சொல்றாங்களே அது எப்படி இருக்கும்னு யோசனை.
அட ஒன்னும் இல்லம்மா, கரகாட்டத்துல அந்த பிள்ளை
ஆ அது எப்படி இருக்குமோன்னு நினைக்கிறேன். நீங்க தவறா நினைக்காதீங்க.
எங்க எங்க அண்ணன் அழுகுறாங்க, பேசாம இரு.
நீங்க ஆட மாட்டீங்கல்ல.
உங்களா உங்க அண்ணனா மச்சான்
ஐயோ தொடாதீங்க, எனக்கு பிடிக்காது.
கட்டி பிடிக்கலாமா?
ஆ நோ நோ நோ, வீட்டுல வைவாங்க.
யாரு திட்டுவா?
எங்க இருந்து வரேன்?
வீட்டில் யார் திட்டுவா?
எங்க அப்பா அம்மா திட்டுவாங்க, அப்பா அம்மா திட்டுவாங்க.
அரே சரி நீ போயிட்டு உங்க அம்மா போற சொல்லு.
ஏய், எங்க அம்மா உனக்கு மாமியா வேண்டா.
டேய்
அது சரி, அதுக்கு எனக்கும் சரியா இருக்கும்.
உங்களோட ஒரு விஷயம் சொல்லவா? நான் ஒன்று சொல்லவா?
என்னம்மா?
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ஏன்
இது வரைக்கும் நான் யாரையும் பார்த்து மயங்கினதில்லை.
ஆ
உங்களை பார்த்தனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எப்படி
ஏம்மா எதம்மா அப்படி பார்த்தா?
ஊதிட்டாங்க சங்கு.
அதுதான் எங்க குடும்பத்துல ஒரு பழக்கம் இருக்குது, சங்கூதுற பழக்கம்.
என்ன பழக்கம்? ஆ
தம்பி பேர் என்ன தெரியுமா?
என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
பேரே சங்கூதி மணிதான்.
அது அது
ஏனே நீ
எடுங்க, சங்கம் எடுங்க. பெருசா பெருசா எடுங்க, பெருசு சின்னதை வச்சிருங்க, பெருசா எடுங்க.
பெரிய சங்கா இருக்கு, நல்லா உலட்டுற மாதிரி அடி.
ஏன்னா என்னோட பையனை மோ சீக்கிரம் ஐயோ, இதுல இனிஷியல் வேற போட்டிருக்கேன். இது என்னது, சரியா இருக்கா?
ஆ எங்க எப்படி இது இருந்தா எப்படி தெரியும் ஓட்ட?
ஏய், இதுதான் சங்கு.
யாராவது காமிச்சா தெரியும்.
சங்க பாத்திருக்கியா இல்லையா?
ஒன்று ரெண்டு ஆடு மேய்க்கல ஒன்று வாச்சேன், மூணு அஞ்சு
நீ எப்ப பாத்தரா கிடை கரை பிடிச்ச.
மூணு அஞ்சு.
அடே இந்தாடா, இத பாத்திருக்கியா பார்த்தது இல்லையா?
இல்லை பார்த்தல.
இதை என்ன பண்ணணும்னா வாயில வச்சு ஊதணும். நீங்க ஊ இரியா வரே.
இது நானாங்க நான்லாம் எப்படி சங்க வாயில முத்தம் கொடுத்துருக்கேன்.
நீ முத்தம் தான் கொடுத்துருக்க, ஊதுனது இல்லையில. இதை ஊது. இதை ஊதும் போது சத்தம் வரணும்.
ஆ
ஒருவேளை சத்தம் வந்துருச்சுன்னா உன்னைய கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஆ
இல்லைன்னா இதை யாரு ஊதுறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன். ஃபீலிங் ஓகேவா?
சரி.
பொம்பளையாள நீங்க தான் சாட்சி. இவன் வந்து ஊதணும்.
ஏய், சத்தம் வரணும், சும்மா ஊதக்கூடாது.
இதுல இருந்து ஒரு லட்சம் தெரிஞ்சு வரும். ஊது.
ஆண்டவனே வேளாங்கண்ணி மாதா,
கார்த்தி
சோத்திர மாட்டேன். ஏய் வேளாங்கண்ணி மாதாவா?
கார்த்தி
என்ன கோயிலுங்க அது?
ஏய்,
தம்பி
ஆண்டவனே மாரியாத்தா.
மச்சான் மச்சான், உங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம்.
ஆ
நீ வாயில் வைக்கிற மாதிரி வச்சுட்டு ஆக்ஷன் மட்டும் பண்ணு.
வைஜு ஆக்ஷன் மட்டும் பண்ணு. ஆ ஆ மீதி நாங்கள் பண்ணி தரோம். ரெடி?
இல்ல இல்ல இல்ல, இந்த சத்தம் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. எல்லாம் அமைதியா இருங்க. ஏன்டா என்னோட பையனே, டேய் சங்க ஊத சொன்னா கடிச்சுக்கிட்டு இருக்க.
பல்ல மாட்டிக்கிருச்சு,
ஏடா த ஏடா சங்க தலைகீழ வச்சு.
இந்த கேப்ல மாட்டிக்கிருச்சுடா.
அடக்கிருக்கு.
இப்பதானே நானா நல்லா போய்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
ஏன்டா இதவே உனக்கு ஊத தர, நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி என்னடா பண்ண போற?
தம்பி சங்க வாயில வை தம்பி. தம்பி அண்ணன் இருக்க தம்பி.
இந்த.